ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. வாரத்தில் குறைந்தது 2-3 முறையாவது அத்திப்பழம் சாப்பிட்டு வந்தால் சிறுநீர் பையில் ஏற்படக்கூடிய கல் குறையும், மூல நோய் குறைய தொடங்கும், வாய் துர்நாற்றம் குறைய தொடங்கும். புதிதாக பறித்த பழங்களை விட உலர்ந்த அத்திப்பழத்தில் அதிக அளவிலான தாதுச்சத்துக்களும் வைட்டமின்களும் இருக்கு. அத்திப்பழத்தில் இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், தயாமின், நார்ச்சத்து, vitamin A, vitamin C, vitamin K, vitamin E இருப்பதால உடலுக்கு தேவையான சுத்தமான ஆக்சிஜன் சுழற்சியை தருது. உடல்ல பித்தம் அதிகம் இருக்கிறவங்க தினமும் அத்திப்பழத்தை சாப்பிட்டு வந்தா கடுமையான பித்தம் கூட வியர்வை வழியாக வெளியேறிவிடும் என சொல்லப்படுது. உடல் எடை அதிகரிக்க விரும்புபவர்கள் தினமும் 2 அத்திப்பழத்தை சாப்பிட்டு வந்தால் இரத்த உற்பத்தி அதிகரித்து உடலுக்கு தேவையான வளர்ச்சியையும் கொடுக்கும் எனவும் சொல்லப்படுது. இரவுல 5 அத்திப்பழத்தை தண்ணீர்ல ஊற வைத்து காலையில தண்ணீரோட இந்த பழத்தை சாப்பிட்டு வர உடல்ல புதிய இரத்தத்தை உற்பத்தி செய்து இரத்த சோகையை முற்றிலும் குணமாக்கிவிடும் எனவும் சொல்லப்படுது. எலும்புகளை வலுப்படுத்த தேவையான calcium, phosphorus, magnesium, vitamin K இருப்பதால எலும்புகளின் அடர்த்தி தன்மை அதிகமாகி மூட்டு வலி, முதுகு வலி என எலும்பு சார்ந்த பிரச்சனைகளையும் குறைக்கும் என சொல்லப்படுது. அத்திப்பழத்துல இனிப்புத்தன்மை இருப்பதால சர்க்கரை நோயாளிகள் காய்ந்த அத்திப்பழத்தை நேரடியாக சாப்பிடுவதை தவிர்த்து பச்சையான அத்திக்காயை சமையல்ல சேர்த்து பொரியல் போன்ற உணவு வகையாக செய்து சாப்பிட்டு வந்தால் நல்லது எனவும் சொல்லப்படுது. இதுல உள்ள நார்ச்சத்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளால் வைத்திருக்க உதவும் எனவும் சொல்லப்படுது. உடல்ல சீரான இரத்த அழுத்தம் இருக்க தேவையான பொட்டாசியம் எலக்ட்ரோலைட் சமநிலையை பராமரித்து இரத்த நாளங்கள் உள்ள அழுத்தத்தை குறைக்குது. உயர் இரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் 2 பழங்கள் வரைக்கும் சாப்பிட்டு வரலாம். 2 அத்திப்பழங்களை தண்ணீர்ல ஊற வைத்து சாப்பிடலாம். இல்லைன்னா காய்ந்த அத்திப்பழத்தை சாப்பிடலாம். நாள்பட்ட மலச்சிக்கலை குணமாக்கக்கூடிய சக்தி கொண்டது அத்திப்பழம். இதில் இருக்கக்கூடிய கரையக்கூடிய நார்ச்சத்து உடலின் உட்பகுதியை சுத்தமாக்கி ஆசனவாய் வெடிப்பையும் போக்கி மூலவியாதி வராமல் தடுக்கிறது. எந்த சிரமமும் இல்லாமல் மலத்தை வெளியேற்றி விடுகிறது. தினமும் உணவுக்கு அப்புறமா 5 அத்திப்பழங்களை இரவில் சாப்பிட்டு வரலாம். இதனால மலச்சிக்கல் பிரச்சனை தீர்வதோடு மூலவியாதியும் குணமாக தொடங்கும். பெண்கள் அத்திப்பழத்தை தினசரி சாப்பிட்டு வரும் பொழுது உடல் கவர்ச்சிகரமா மாறுவதற்கு தேவையான முழு அளவு ஊட்டச்சத்தையும் இது கொடுக்கிறது.